ஏய், இந்த ஊர்ல என்னை விட யாரா நல்லவங்கிறான்? மணியா, நான் குடிக்கலாம் நல்லவன்,
எந்த நாய் இது? தெருநாய் கூட பேசிக்குது.
ஆனா குடிச்சா அதை விட நல்லவன். உனக்கு தெரியும் தானே?
ஓ, நம்ம வீட்டு நாய் தான் ஃபுல்லா குடிச்சிட்டு நாய் கூட பேசி நிக்குது.
ஐயா
இன்னைக்கு வீட்டுக்கு வரட்டும், அவனுக்கு இருக்குது பாரு கச்சேரி.
சந்தனம் வாங்க சொன்னேன், குங்குமம் வாங்க சொன்னான். நானே ஞாபகப்படுத்திக்காரு. ஒரு லிஸ்ட்டையாவது எழுதி கொடுக்கக்கூடாது.
ஏன் சுந்தரி தானே பெணத்தின்னு வர?
அதான் என் பூஜைக்கு பொருள் வாங்க சொன்னான், அது மறந்து மறந்து போகுது எனக்கு. என்னதான் வாங்க சொன்னான்னு தெரியல.
அவன் எப்போ மலைக்கு போவான்? அவன் கவுசி சாப்பிட்டு எவ்வளோ நாளாக ஆகுதியா? மீனும் துண்ண முடியல, முட்டையும் துண்ண முடியல, கறியும் துண்ண முடியல. எப்போ போய் அவன் வர்றது அவன்?
அதனால கறிமீன் துண்ணாத எல்சா போயிட்டா துரும்பா
அப்போ நான் இழைச்சி போனேன்றியா அப்ப நீ?
இருந்தா இருந்தா ஒரு 10 நாளைக்கு இருக்க மாட்டியா? அப்பதான் நம்ம வந்து மாலை போட்டுக்கிறான் பையன்.
சுந்தரியா, நம்ம ஊரில் சேவல் இருக்குல்ல, பையன் மலைக்கு போயிட்டு வந்து அடிச்சிடலாம் அதை.
ஏன் அது வீட்டுல அந்த ஒரு கோழி தான் இருக்குது, அது இருக்குது உனக்கு கண்ணு பொறுக்கலையா?
அப்படி பூச்சி கத்திரியா மூஞ்சியா? நான் உன்னைய துணை போறேன், நீ தான் துணை போற. நீ தான் துணை விட்டுற போற, அவன் தான் துண்டுறான்னு சொல்லி நம்ம துணை இருந்துட்டு பாட்டியா நீ? வேலையை பார்த்து போடி.
இல்லையா? உன் மனசுல என்ன நினைச்சுக்கிற நீ?
வாடா மணி, ஒன்னே தான் நினைச்சுங்கிறேன்.
எங்கயா போய் என்ன பண்ணிட்டு வர?
தெரு தெருவா டான்ஸ் ஆட்டு வரேன்டி.
யோ, நீ டான்ஸ் ஆடி ஊரே பார்த்துருக்கோம். இப்ப நான் ஆடி நீ பார்க்க போற பாரு.
ஆடுடி, நீ ஆடு. நீ அந்த பக்கம் ஆட, நான் இந்த பக்கம் ஆட. செஞ்சக்கு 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 அப்படி ஆடுமா?
செஞ்சு செஞ்சுக்கு நான் சொல்றேன் உன்னை, நான் நீ ஜிஞ்சக் ஆயிரவா நீ.
நீ எப்படின்னா ஆக்கு, ஆனா நான் உன்னை அம்மாவை ஆக்கிடுவனே.
சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா.
பாருப்பா எப்படி குஷ்டு ஆடி வரான் ரோடு ஃபுல்லா.
ராணி, இதெல்லாம் நமக்கு உதவாதுமா. சாமி சரணம்.
என்னப்பா சாமி சாரணும்? இவன் இவ்வளவு கலாட்டம் பண்ணிக்கிறா, நீ சாமி சாரன்னு சொல்ற?
ஏம்மா, அந்த சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை போட போறேன். இந்த அசிங்கத்தெல்லாம் பார்க்க விரும்பலம்மா நான்.
யாரு நான் அசிங்கமா? நேற்று நைட்டு என்ன பண்ணப்பா? சாமிக்கு மாலை போட போறதால கம்முனுக்குறேன். கஞ்சி கேட்டது கொடுத்த உடனே எதுவுமே தொட்டுக்கலன்னு கருவோட திருடி ஏத்தும்போது சுட்டு துண்ண நாய் நீ என்னை பார்த்து அசிங்கம் சொல்றியாடா? மாமங்காரன்னு பாக்குறேன். எல்லாம் மாணவரே கேட்கப்பண்டி உன் மூஞ்சிக்காக தான் மரியாதை கொடுக்குறேன் உங்க அப்பனுக்கு.
உஷாரா பார்த்துட்டு இருக்கிறானே, இது எப்படியானா சமாளிப்போம். கட்டையா, நான் கருவாடு எடுத்தது உண்மை, குப்பை தொட்டில் போட்டு சுட்டதும் உண்மை. ஆனால் நான் தோணல, நாய்க்கு போட்டேன் டாமிக்கும் மணிக்கும்.
டாமி டாமி, அவன் கரோடு ஒண்ணு போட்டான்.
எங்க போட்டான் அவன்? என் தட்டுல இருந்ததையும் எடுத்து அவன் தான் தின்னான்.
என்ன கேட்டிருப்பான்டா, போடல ஏந்து நின்று பதில் சொல்லிட்டு பாரா. சுக்கு என்ன ஏமாத்த பாக்குறியா? ஏய், குடிக்காத முன்ன கூட கட்டின்னு ஏமாத்தலாம், குடிச்சிட்ட பிறகு மட்டும் ஏமாத்த முடியாது. எனக்கு 6 அறிவு அப்பதான் வருமே.
டேய் ராணி, இங்க பாருமா, நான் நாளைக்கு தான் மாலை போட போறேன். இன்னைக்கு சும்மா விரதத்தில் தாங்கிறேன். இன்னைக்கே வெளுத்து கட்டிட்டு இவனை பாருமா இன்னைக்கு.
போடுப்பா, போடு நாள் போடுப்பா.
டேய்
ஏய்,
கழுத்தை பிடிக்கிற.
டேய் டேய் டேய்.
ஒண்டியாகிறேன்னு சொல்லிட்டு வந்து
ஏய்
டேய் அச்சுருண்டா மாமங்காரன் பாக்குறேன்.
ஐயப்ப மாலை போட்டு நல்லவனா இருக்கணும்னு நினைச்சேன், என்ன கெட்டவனா மாத்த பாக்குறியா?
டேய் என் புள்ள ஏன்டா அடிக்கிற நீ? உர்ற.
உனக்கு தாலி கட்டின பாவத்துக்கு உங்க அப்பனை விட்டு அடிக்க சொல்றியடி.
பாட்டி ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பஞ்சு முட்டாய் மாரி பிரிக்கிறாங்க பாட்டி. இப்ப வாங்கடி, எங்க பாட்டி எங்க அம்மா வந்துட்டாங்க, உங்களை நைய நசுக்க போறாங்க பாரு. இவன் தான் பாட்டி மெயினா என்ன அடிக்கிறான்.
ஏய் ஈசல் மூஞ்சி, இப்போ கை வைட பாக்குறேன்.
இந்தா பாரு.
ஐயோ, அறியாத பொண்ணு மேல கை வச்சிட்டானே.
டேய் கை அர்றா. ஃபர்ஸ்ட் என் புள்ள மேல கை வச்சு இப்ப எங்க அம்மா மேல கை வச்சிட்டியா?
உங்க அம்மா என்ன பெரிய அம்மா, இது மாதிரி எத்தனை அம்மா வந்தாலும் கை வைப்பான் இந்த பேபி.
அட பிள்ளகா பயலே, ஒரு மருமவனை பக்கத்துல வச்சு நீ என்னன்னா நீ அடா விரதத்துல இருக்கிற? டேய் இது போல தானே 4 பேர் சாமியை கெடுக்குறீங்க.
பாட்டி, உன் பேரை ஒழுங்கா இருந்தா நாங்க எதுக்கு அவனை போட்டு அடிக்க போறோம்? நல்லா குடிச்சிட்டு குட்டியில உந்து கிடக்குறான்.
குட்டியில உயிந்து கண்ட குளிப்பாட்டி எதுவுமே வீட்டுல வைக்க வேண்டானே.
ஏ ஊசி முஞ்சி கேள்வி, அவன் தான் கெடுத்துட்டான்னு பார்த்தேன், இப்பதான் தெரியுது நீ தான் அவனை சின்ன வயசுல இருந்தே கெடுத்து வச்சுக்கிறேன்.
நாமா பிரச்சனை இங்க?
பெரியப்பா, இதுங்களாம் சேர்ந்து நான் அடிக்க வருது பெரியப்பா, என்னன்னு கேளு பெரியப்பா. இப்ப பேசுங்கடி பாக்கலாம். நீங்க வாயை திறந்தீங்க எங்க பெரியப்பா அப்பா பெரிய ஆப்பா.
பாப்பா, உன்னை விட்ட உன் வாய்க்கு போட்டுக்கொண்டு டாப்பா.
பாட்டி இப்பெல்லாம் சொன்னா இதுங்க மதிக்காதுங்க, நம்ம நட்டையும் வந்தா தான் மதிக்கும். ஏய் நட்டையா உங்க வாடா.
சொல்லலாம்.
என்னமோ நட்டையான்னு கம்பீரமா கூப்பிட்ட, எப்படி ஓடி அந்த காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறான் பாரு.
அடா கம்யூனிட்டி, அவன் காலில் உயரலடா, கால் தடிக்கு உயிர்ந்தான் சொல்லாண்டா.
நீ சொல்லிட்டு அப்புறம் என்ன?
ஏய் உங்ககிட்ட எத்தனை ஆயிட்டு சொல்லிக்கிறான், பொது இடத்த வந்தா பேசாத பேசாதன்னு. பாத்தியா இந்த பிச்சைக்கார நாயெல்லாம் நம்மளை பார்த்து சிரிக்கிறான்.
அது ஒண்ணும் இல்ல, சொந்த கரகரப்பு.
கட்டையா முடிவா தான் சொல்ற நீ?
கோட்டர் வாங்கி கொடுத்தா கொப்பரை குடிச்சிட்டு படுப்பேன்.
பாருமா, கோட்டர் வாங்கி கொடுத்தா அவனே குடிப்பேன்னு சொல்றான் பாரு. அப்படியே வச்சிருந்து நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தோன்னு கொடுப்பேன்னு சொல்லுவான்னு பார்த்தா இப்படி சொல்றான்.
ஏம்பா நீ வேற ஒண்ணு ஏம்பா எரியிற எண்ணெய் ஊத்துற?
ஏப்பா தேவையா உனக்கு? வரவங்க போறவங்களா எப்படி பேசுறாங்க பாரு.
உன் பொண்ணு என்னை பார்த்து இப்படி கேக்குது, வாய் மூடி கவனிக்கிற, என் வீட்டு வாசல் வராத போற.
ஏமா என்னம்மா பைத்தியக்காரவன் போடான்னு சொல்லிட்டு அவனே போய் கிடக்குறான். இது ஏதோமா சின்ன வயசுலேருந்து அவன் பண்றது மொத்த காமெடியாக தான் இருக்கும்.
ஏய், உன் குடும்ப சண்டை அப்புறம் வச்சுக்கோ, என் பேரன் எதுக்குடா ஆச்சே?
அப்படியா? அவன் குடிச்சான், நாங்க அவனை அடிச்சோம், போதுமா?
டேய் என் புள்ளி அடிச்சுட்டு இல்ல, நீ கோயிலுக்கு போயிட்டு வந்து குடிப்ப பாருடா, அப்ப எல்லாம் சேர்ந்து வந்து உன்ன கும்மி ஏத்துறேன்டா இந்த வாட்டிய.
ஆமா ஆமா, உன்னை வந்து வச்சுக்கிறான்.
டேய் யாரு வேணாலும் சொல்லட்டும், ஆனா நீ சொல்லாதடா.
அங்க வாயை பாத்துக்கிற, வாடா வீட்டுக்கு.
என் பொண்டாட்டி.
பொண்டாட்டியா தானே இந்த அளவுக்கு.
எப்பா அந்த கேள்வி சொந்த கேட்டியா? கோயிலுக்கு போயிட்டு வந்து குடிக்கிறத நீ மொத்தமா விட்டுடுற, இல்ல உன்னை சேர்ந்து கும்மி அடிச்சிடுவாங்க பாரு.
நம்மளே நம்ம வாயை விட்டு மாட்டிக்கணும். என்ன பண்றது, தவளை தான் வாயால கெடும்னு சொல்லுவாங்க, அது நான் தான் பழுது.